Hello friends, welcome to Study with Tamil. நம்ம இன்னைக்கு சிலபஸ் வைஸ் டாபிக்ஸில் பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சொல்லும் பொருளும் டாப்பிக்கில் எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்துடலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ மாதிரி வினாக்களை பாருங்கள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள், அதாவது டைரெக்டாக சொல்ல கொடுத்து அதுக்கான பொருள் என்னன்னு கேட்கலாம். இந்த வினாவுக்கான விடை தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. So option B. அடுத்து பாருங்க, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர். இவ்வடிகளில் தண்டருள் என்பதன் பொருள் யாது? அதாவது அந்த பாடலுக்குரிய வரிகளை கொடுத்து அந்த பாடலில் ஒரு சொல்லை மட்டும் குறிப்பிட்டு அந்த சொல்லுக்கான பொருள் என்னன்னு கேட்கலாம். தண்டருள், தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. அடுத்து பாருங்க, பொருத்துக. திங்கள், திங்கள் என்பது நிலவு, அலர் என்பது மலர்தல், கொங்கு என்பது மகரந்தம், திகிரி என்பது ஆணை சக்கரம். ஸோ இதற்கான விடை four three two one. So இது மாதிரியும் பொறுத்துக கொடுத்து உங்களுக்கு வினா கேட்கலாம். அடுத்து மா என்னும் சொல்லில் தொடர்பில்லாதது எது? நல்லா கொஸ்டின் நல்லா படித்து பார்த்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணணும். ஸோ தொடர்பில்லாதது கேட்டிருக்காங்க. நீங்கள் உடனே ஆன்சர் பார்த்தோன்னா மா அப்படின்னோடனே பெரிய அப்படிங்கிறத ஆன்சர் எடுத்துடக்கூடாது. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா தொடர்பில்லாதது. ஸோ இதில் மரம் அப்படிங்கிற சொல்லு மா அப்படிங்கிறதோட தொடர்புடையது, பெரிய அப்படிங்கிற சொல்லு தொடர்புடையது, விலங்கு என்கிற சொல் தொடர்புடையது. ஸோ இது தொடர்பில்லாத எதுனா நிலவு. இது மா என்னும் சொல்லோடு தொடர்பில்லாத சொல். So answer B. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் தவறான இணையை கண்டறிக. தவறானது எது? இதில் கொடுத்திருக்கவில்லை எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. மாற்றார் அப்படிங்கிறது மற்றவர். ஸோ இது சரி. மூத்தோர் என்பது பெரியோர். ஸோ இதுவும் சரி. நெறி குற்றம், இது தவறு. நெறினா வழின்னு வந்திருக்கணும். ஸோ குற்றம் கொடுத்துருக்காங்க, இது தவறு. மேதைகள் அறிஞர்கள். ஸோ இது சரி. அப்போ ஆன்சர் சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்க, உதித்த என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். உதிர்த்த என்னும் சொல்லின் உதித்த என்னும் சொல்லோட பொருள் கேட்கல, உதித்த என்னும் சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. நீங்க பார்த்தா உதித்த அப்படின்னா தோன்றிய அப்படிங்கிறது பொருள். ஆனா அவங்க உதித்த என்னும் சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ உதித்த என்னும் சொல்லோட எதிர்ச்சொல் மறைந்த. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஸோ இப்போ நம்ம ஆறாம் வகுப்பிலிருந்து ஆறாம் வகுப்பில் உள்ள மொத்த சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, சீர்மை ஒழுங்குமுறை, தொன்மை பழமை. மா என்னும் சொல்லின் பொருள் பாருங்க, பனிரெண்டு பொருள் இருக்கு இதுக்கு. மானா மரம், பெரிய, விலங்கு, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு ஆகிய பனிரெண்டு சொற்களுமே இந்த மா அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கான பல பொருள்களை குறிக்குது. ஸோ இந்த வினா கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை, ஞாயிறு சாரி கதிரவன், ஞாயிறு சூரியன், இந்த ரெண்டு பொருளுமே கதிரவனை தான் குறிக்குது. காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், கிணறு கேணி, புல் பறவை, சரணாலயம் புகலிடம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, நீக்குதல் விலக்குதல், ஆராய்ச்சி ஆய்வு, ரோபோ அடிமை, மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால். தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல், நன்றியறிதல் பிறர் செய்த நன்றியை மறவாமை, பிறர் செய்த நன்றியை மறவாமல் இருக்கிறது தான் என்னது நன்றியறிதல். பொறையுடைமை பொறுத்து கொள்ளுதல், இன்சொல் இனிய சொற்கள், அறிவுடைமை அறிவுடையவராக இருத்தல், வித்து விதை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, முத்தேன் கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இதை கூட கேட்கலாம். முத்தேன் கீழே கொடுக்கப்பட்ட சொற்கள் தொடர்பில்லாத எது அப்படின்னு வேற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து கேட்கலாம். ஸோ இதை நல்லா பார்த்துக்கணும். முக்கனி மா பலா வாழை, முத்தமிழ் இயல் இசை நாடகம். தாள் தாள் என்பது நாக்கு, உதித்த தோன்றிய, பார் உலகம், இளைத்து பதித்து மல்லெடுத்த வலிமை பெற்ற, மரம் வீரம், சமர் போர், எக்களிப்பு பெரும் மகிழ்ச்சி, நல்கும் தரும், களம் கப்பல், கழனி வயல், ஆழி கடல், கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடு, அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள், மெய் உண்மை, தேசம் நாடு, தண்டருள் குளிர்ந்த கருணை, பணி தொண்டு.
கூர் மிகுதி எய்தும் கிடைக்கும் செம்மையருக்கு சான்றோருக்கு எல்லாரும் எல்லா மக்களும் ஏவல் தொண்டு அல்லாமல் அதைத் தவிர பராபரமே மேலான பொருளே சுயம் தனித்தன்மை உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை அஞ்சினர் பயந்தனர் கருணை இரக்கம் வீழும் விழும் ஆகாது முடியாது நீள்நிலம் பரந்த உலகம் முற்றும் முழுவதும் மாரி மழை கும்பி வயிறு பூதலம் பூமி பார் உலகம். ஸோ இதோட ஆறாம் வகுப்பில் உள்ள சொல்லும் பொருளும் முழுவதும் முடிந்தது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஏழாம் வகுப்பில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்கலாம். Thank you.